Hi friends, welcome to Nithya Russi kitchen. Today recipe மூங்கில் குருத்து குழம்பு எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். இதை சாப்பிட்டா நல்லதுன்னு சொன்னாங்க. சரி, அதனால் இதை செஞ்சு சாப்பிட்லான்ட்டு இதை வாங்கினேன். இது வந்து முதல்லலாம் நான் சாப்பிட மாட்டேன், இப்போ தான் சாப்பிட்டு பழகியிருக்கேன். இது ஒரு தேர்ட் டைம் செய்கிற இந்த குழம்பு. மூங்கில் குருத்தை குக்கரில் வேக வச்சுக்கோங்க. ஒரு நூறு கிராம் கடலப்பருப்பு போட்டு இது மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. மூங்கில் குருத்து வந்து கன்சீவாக இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது, ஏன்னா இது ரொம்ப ஹீட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் கன்சீவாக இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. என் பொண்ணுக்கு நிறைய கோல்டு ஆகிடுது, அதனால் இதை செய்யலான்ட்டு இந்த குழம்பை இன்றைக்கி செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, தேவையான கல்லுப்பு போடுங்க. போட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு ஒரு அஞ்சு ஆறு விசில் வேக விடுங்க. ஏன்னா மூங்கில் குருத்து வேகத்துக்கு லேட் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. அது ஹீட்டுன்றதுனால இது ஈரம் இல்லை வெங்காயம், அதனால் ஒரு மூணு வெங்காயம் இந்த மாதிரி ஃபைனாக கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எடுத்துக்கோங்க, இதை தனியாக வச்சுக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் போட்டுக்கோங்க. கறி குழம்பு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு இது நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆறு விசில் விட்டு வேக வச்சா இந்த மூங்கில் குருத்து ரெடி ஆகிடுச்சி. இது தண்ணி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க, தண்ணி வேண்டாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு போடுங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. அதிலே நம்ம மூணு வெங்காயம் போட்டிருக்கோம். இது ஒரு நாலு வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது ஹீட்டு கோல்டு அப்போ தான் மேட்ச் ஆகும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த குழம்பு சாப்பிட்டா வந்து கோல்டு ஆகாதுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த குழம்பு நான் சமைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் தான் இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மிளகாத்தூள் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மிளகாத்தூள் வந்து நான் ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மிளகாத்தூள் ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கிரேவி மாதிரி ஆன அப்புறம் நம்ம வேக வச்ச வடித்த மூங்கில் குருத்து கடலப்பருப்பையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மெதுவாக கலந்து விடுங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு வேக வச்சுட்டோம். இந்த மசாலுக்கு மட்டும் தேவையான கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக போடுங்க. கொஞ்சமாக போட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் தக்காளியை இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு திக்காக வேணுமா தண்ணி மாதிரி வேணுமான்னு பார்த்துன்னு நீங்கள் கரெக்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றின்னு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. சிம்மில் வச்சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அடி பிடிக்கும், ஏன்னா கடலப்பருப்பு இருக்கிறதுனால அடி பிடிக்கும். அதனால் சிம்மிலே வச்சு இதை குக் பண்ணுங்கள்.
தேவையான அளவு தண்ணி, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கினா திக்காக இருந்தது. சுவையான மூங்கில் குருத்து குழம்பு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கோல்டாக இருந்தால் பசங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும், நம்ம எலும்பு வந்து வலுப்படுத்தும். அதுக்கு ரொம்ப இது யூஸ் ஆகுது. இது இந்த சீசனில் தான் கிடைக்கிது. கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. ஆனால் கன்சீவாக இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. கன்சீவாக இருக்கிறவங்க சாப்பிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nithya Russi Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிடுங்க.